வாழ்கவளமுடன் ப்ராப்பர்ட்டிஸின் பேரன்பின் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஒரு 6.25 சென்ட் அளவில் ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி ஆக்சுவலாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு அம்பராம்பாளையம், அம்பராம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு வீடுங்க. இந்த வீட்டுக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே வந்து ஒரு சென்டின் விலையே 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. இந்த டோட்டலாக இந்த 6 சென்ட் லேண்டு டோட்டலாக இந்த 1500 ஸ்கொயர் ஃபீட் இந்த பில்டிங்க்கும் இவங்க ப்ராப்பர்ட்டி ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா ஃபைனலாக வேணும்னு கேட்குறாருங்க. ஏன்னா இந்த வீடு வந்து அவ்வளோ குவாலிட்டியாக வந்துட்டு பக்காவாக பில்ட் பண்ணியிருக்காங்க. பில்ட் பண்ணி ஒரு 7 இயர்ஸ் தான் ஆச்சுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப ரொம்ப க்ளீனாக வெல் மெயின்டென்டாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் வந்து லோன் ஃபெசிலிட்டி போகிறீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த ஒரு கார்னர் சைட் ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு வெல் மெயின்டைன் ப்ராப்பர்ட்டிங்க. இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இல்லை உங்கள்கிட்ட ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி பண்ணி தரலாம். அதே மாதிரி லோன் ஃபெசிலிட்டிஸ் போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம சைடு இருந்து எல்லா சப்போர்ட்டுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாங்க. ஒரு கிச்சனு, ஒரு டைனிங்கு, 2 பெட்ரூமு, அதே மாதிரி முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான ஒரு இடம், இந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் இருக்குங்க. அதே மாதிரி அம்பராம்பாளையம் தண்ணி வந்துட்டு வாட்டர் கனெக்ஷன் வந்து இருக்குங்க. ஸோ தண்ணிக்கெல்லாம் இந்த ஏரியாவில் எந்த பிரச்சனையுமே இல்லை, எப்போவுமே தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு வெல் மெயின்டெனான ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, யாரும் மிஸ் பண்ண வேண்டாம்.